ப்ளீஸ் செல்லம், இன்னைக்கு மட்டும் இதை சாப்பிடு. அடுத்த தடவை நீ என்ன கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் வாங்கி தரேன் என்றான் அஸ்வின். சரி சரி, இந்த தடவை உன்னை பாவம் பார்த்து மன்னிச்சு விடுறேன் என்று சொன்ன சிவானி அஸ்வின் வாங்கி தந்த அந்த குட்டி கோன் ஐஸ்கிரீமில் உள்ள கவரை பிரித்து மலையை ரசித்தவாறு சாப்பிட, இங்கு அஸ்வினோ அவளையே வைத்த கண் வாங்காமல் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அஸ்வின் தன்னையே பார்ப்பது போல் சிவானிக்கு தோன்ற அவனை திரும்பி பார்த்தவள், என்ன அப்படி பார்க்கிற என்று கேட்டாள். நீ ரொம்ப அழகா இருக்க பேபி என்றவன் அவளை மேலும் கீழுமாய் பார்த்தவரை கூற, வெட்கத்தில் தன்னை ஒரு முறை பார்த்தவள் அவன் சொன்னதின் அர்த்தம் புரிந்து, டேய் ஃப்ராடு என்று சொல்லி அவனை அடிக்க துரத்தினாள் சிவானி. அந்த மலையில் மறுபடியும் இருவரும் நனைய சிவானி அஸ்வினை துரத்த முன்னால் ஓடியவன் அப்படியே திரும்பி நின்றான். ஓடி வந்தவள் அஸ்வின் அப்படியே நிற்பான் என்று எதிர்பார்க்காமல் அவன் மேல் மோதி நிற்க, தன் மேல் மோதியவளை இடையோடு இறுக்கி பிடித்து, I love you baby என்றவன் அவள் பதிலையும் கேட்காமல் சிவானியின் உதட்டை தன் உதட்டால் சிறையிட்டான். தன்னவன் இதழ் முத்தத்தை மறுக்காமல் காதலோடு ஏற்றுக்கொண்டாள் சிவானி. ஸ்டோரி எப்படி இருக்கு கைஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஷார்ட் ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன்.